குரான் எல்ல நேர்வழி காட்டாது அப்படி வாக்கு தரல குரான் நேர்வழி காட்டும் முத்தகீங்க முத்தகங்களுக்கு சூரத்து தொடர்ந்த உடனே வருகிற முதல் ஆயத்தை பாருங்க அலி இஸ்லாமீம் கிதாப் லாரை முத்தகீம் இந்த வேதத்துல சந்தேகப்பட ஒன்றுமே இல்லை சந்தேகப்படுறது கொண்டுமே இல்லை இந்த குரான் முத்திங்களுக்கு நேர்வழி காட்டி உலகத்திலையும் அழகாக வாழ வச்சு சொர்க்கம் வரைக்கும் கூட்டிக் கொடுப்போம் அதுதான் அர்த்தம் அது பிறகு சொல்றான் முத்தக்கீங்கள் யாரு முத்த யார் அவங்கள மூணு இடங்கள்ல மூணு வேலை நடக்கணும் முத்தகையுடைய உள்ளம் இரண்டாவது முத்தக சிந்தனை மூன்றாவது முத்தகைய செயல் உள்ளத்தில் எண்ணிக்கணும் ஈமான் உள்ளத்தில் எண்ணிக்கணும் அல்லா செய்கிறான் இதெல்லாம் அதை வேறொண்டு பூந்தி சென்றா வேறொரு சிந்தனை பூந்தி சென்றா உள்ளம் பழுதாயிடும் முத்தீத மூளையால யோசிக்கணும் முத்த உடம்பு வேலை செய்யும் உள்ளத்தில் வரணும் நம்பிக்கை சிந்திக்கணும் உடல் வேலை செய்யணும் அதனாலதான் முத்தகையை அடையாளப்படுத்தும் போது எல்லாம் சொல்றான் யாரு முத்தகி அவருடைய உள்ளத்தில் இருக்கணும் அல்லது மின் உணவில் கண்ணுக்கு தெருபடாததையும் அல்லாவும் ரசூலும் சொன்னா நம்படும் அல்லாவும் ரசூலும் சொன்னா கண்ணுக்கு தெருபடுறதை இவ்வளவு காலமும் கண்டு வந்ததை இவ்வளவு காலமும் கேட்டு வந்ததை மறுத்து அல்லாவும் ரசூலும் சொன்னதை நம்படும் இதுதான் இமான் பிளாய இப்படி எங்க மீகா எங்க உள்ள சோதரை வந்தவங்க சோதனை வந்த நேரத்தில் பாருங்க நடந்து முடிஞ்ச பிறகு ஒரு நடக்க முந்தி மூளையால யோசிங்க உடம்பால வேலை செய்ய நடக்க முந்தி தான் மூளையால யோசிக்கணும் உடலால வேலை செய்யணும் நடந்து முடிஞ்ச பிறகு என்ன செய்ய சொல்லி தந்தாங்க ஒன்று நடந்து முடிஞ்சுச்சா இப்ப சொல்லுங்க மாஷா அல்லாஹு கால் அல்லாஹ் நாடினது நடந்துட்டு அது கங்கல போட்டிங்க உள்ள நெறிபட்டு பை தரும் ஈமான் பைத்தரும் முனாபிகா போய் திருவிங்க நாசிகரா நடந்து முடிஞ்ச பொறிங்க எவ்வளவு பெரிய படித்தவரும் பண்டிதரும் எவ்வளவு பெரிய சக்தி மிக்க ஆட்சியாளரும் கொண்டத்தான் கதைக்கோளும் ரப்பு நாடினது இவ்வளவு நாளும் எங்களை தெரியா மீதுச்சு நடந்த பொருங்குதான் தெரிய வந்தது மாஷா அல்லாஹு அவன் நாடாதது நடக்காது இது உள்ளத்துல வர வேண்டியது இரண்டாவது சொல்றான் உங்களோட உடம்பு தொழோடும் நேரத்துக்கு தொழுங்க வயசு மூணா மூணாவது சொல்றான் மூமிங்கள பணத்தை அல்லாட பாதையில செலவழிங்க இந்த மூணையும் சரி பண்ணணும்